வணக்கம் நம்மளை welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்றே வந்து 817 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம வந்து 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு karunya ப்ளஸ்னுடைய 605வது கொடுக்கல. 605னா நமக்கு போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு அவங்க தான் கொடுத்தாங்க 604. பட் அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. 592 அப்படிங்கிற நம்பர் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. பட் அதே மாதிரி இன்றைக்கி இந்த வாரம் ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 763 கொடுத்துருக்காங்க. அடுத்து போக நமக்கு உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 817. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 592 இல்லையா? பட் இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம அன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி 605வது ட்ரா போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் இதில் பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அதை கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் அப்படி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். பட் இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பேட்டர்ன் மெத்தடாகட்டும் அல்லது அதே பேஸாக வந்து நமக்கு ஒரு சில நம்பர்ஸில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வந்து இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கூட நமக்கு ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காவது பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா 19 20 நாள் ஆச்சு. சரியா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரியா? 5 இன்னையோட 6. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து ஒரு 15. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 11, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 12. சரி, அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 12, சி போர்டில் வந்து நமக்கு 1. சரியா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் அதே தான். ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் வந்து ஒரு 4, சி போர்டில் வந்து ஒரு 19. சரிங்களா? அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. சரியா? அதே மாதிரி வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 40. அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங் எட்டாம் நம்பர் நிற்கிது. கண்டிப்பாக அது பேஸாக வச்சு தான் ஆர்டருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 11, 11 இன்னையோட 12 நாளாச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6, 6, சி போர்டில் ஒரு 10, 10 11 அவ்வளோதான். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 28, 29, 20, அதே மாதிரி நமக்கு 1, அவ்வளோதான் பெண்டிங். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தட், இன்றைக்கி பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஏ போர்டில் ஆரம்பிப்போமா. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா 5 3 8ன்னு வந்திருக்கா. அடுத்து என்ன வரணும்? 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நமக்கு ஏ போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு 8க்கு 7, நேற்று தான் இன்றைக்கே தான் வருது. அதே மாதிரி ஏ போர்டில் 8க்கு 7ங்கிற நம்பர் நாளைக்கு கிடைக்கலாம். 387, 387க்கான வாய்ப்பு 387 ஏ போர்டில் வந்து நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் அந்த இடத்துல தான் மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா ஏ போர்டு எடுத்துக்கலாம். ஏ போர்டில் 387 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது முழுக்க முழுக்க பேட்டர்னில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரியா? இதை தாண்டி 382ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதுவும் பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பேட்டர்ன் உங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேட்டர்ன் பார்த்து நம்ம கொண்டு வரோம். பேட்டர்ன் இல்லாத நம்பர் நம்ம கொண்டு வரலாம். அப்போ நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அப்போ ஒன்று வந்து 7 + 2, இந்த 2 நம்பருமே நமக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் 7ஆம் நம்பர் முதல்ல நிற்கிது. ஏ போர்டுலேயே அதிகமாக பெண்டிங் தான். சரிங்க, ஏ போர்டில் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது. அது மாதிரி 7ஆம் நம்பர், அதே மாதிரி 2ஆம் நம்பர், இந்த 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஏ போர்டு 2 அல்லது 7ங்கிற நம்பர் கொண்டு வரோம். சரி, அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து 1ஆம் நம்பர் அடிக்கிறாங்க இல்லையா, நமக்கு 4 1 4 4 1 4 1. சரியா? அப்போ 4 1 4க்கு நமக்கு என்ன அடுத்தது மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக வந்து 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா 1க்கு 8ங்கிறது பேசிக்காகவே மேட்ச் ஆகுது. இங்கே இருக்கு இல்லையா, 1க்கு 8ங்கிறது பேசிக்காக மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 1 8 அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்போம். அது மாதிரி பி போர்டில் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். அதே சி போர்டு நமக்கு பி போர்டில் இன்னொரு நம்பர் 0, 1க்கு 0, இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பி போர்டில் நம்ம என்ன கொண்டு வரோம்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம 8 அல்லது 0 அப்படிங்கிற இந்த 2 நம்பருக்குமான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம் கண்டிப்பாக வந்து 7 + 2. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம் 8 அல்லது 0. சரியா? அப்போ சி போர்டு என்ன தாங்க வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அதுவும் இப்போ எப்படின்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் எடுத்து 4ஆம் நம்பர், அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. சி போர்டில் ஸ்ட்ராங்காக வரணும்னா 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல 9 நம்பர். சரியா? இது எல்லாமே பேட்டர்னில் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கிறதுனால பட் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 7 2 8 0 4 9. சரியா? ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக தெரியுது. சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க, இப்போ நம்ம வந்து நம்முடைய ஆல் போர்டு நம்பர் நம்ம கொடுக்க போகிறது 4 நம்பர். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரணும். அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். எப்போ கொடுத்தாலுமே ஆல் போர்டு 2 நம்பர் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். 4 நம்பர் தான் கொடுப்போம். 4 நம்பரில் 2 நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக வரும். சரியா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்முடைய ஆல் போர்டு நம்பர் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா?
சிம்பிளாக பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 817 இல்லையா? 817ங்கிறது நமக்கு பாருங்கள் 817. சரி, ஃபஸ்ட்டு இந்த 817க்கு நம்ம முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர் முதல்ல கொடுக்குறோன்னா 5ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படின்னா 8க்கு 5 மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்களா? கட்டாயமாக மேட்ச் ஆகும். அது ஒரு சூப்பராக வின்னிங் வரும். சரியா? 8க்கு 5 ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அருமையாக மேட்ச் ஆகும். 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா 7க்கு 5, 1க்கு 5, 8க்கு 5ங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னா 8க்கு 5, 1க்கு 5, 7க்கு 5ங்கிற நம்பர் கூட ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7க்கு 5, 1க்கு 5, 8க்கு 5ங்கிற நம்பரும் பெஸ்ட்டாக தெரியுது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்களே மெயினாக பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 6 மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். 1க்கு 6 அதுவும் மேட்ச் ஆகும். பட் 7க்கு 6 மேட்ச் ஆகுமானா மேட்ச் ஆகலாம், வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுத்தாலும் நமக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் மாதிரி நமக்கு ஸ்ட்ராங்காக எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? அப்போ நமக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம என்ன சொல்கிறோம், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக வந்து நமக்கு 8க்கு 2 மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், வரும், சூப்பராக வரும். 8ஆம் நம்பருக்கு தான் பிரதானமாக 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும், அப்படி வருது, வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட கணக்கு நான் என்ன சொல்கிறேன்னா 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது பர்ஃபெக்ஷனாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறக்கூடிய நம்பர் தான், இல்லாத நம்பர்லாம் கிடையாது. பட் அது மாதிரியும் கூட நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொடுக்குறோம். சரியா? பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பட் அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரி, அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணும், என்னோடய கணக்கில் என்ன கிடைக்குதுன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு 1க்கு 2, 7க்கு 2, அப்போ 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. 7க்கு, அதாவது 8க்கு 2, 7க்கு 2, 1க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாண்டி எல்லாத்தையும் தாண்டி நமக்கு என்ன மாதிரி வரலாம்னா 2ஆம் நம்பர், அடுத்து 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 3 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 1க்கு 3, அதே மாதிரி 7க்கு 3ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.